அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டைக்கோஸ் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, எத்தனை கிலோவாக இருந்தாலும் சரி, ரெண்டே நிமிஷத்தில் நல்லா நைஸாக நறுக்கிறதுக்கான டிப்ஸும் அதோட ஒரு சூப்பரான ரெசிபியும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். இது செம்ம பெருசு முட்டைக்கோஸ், கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு இருந்தது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம பெரிய சைஸ் எடுக்கும் போது இதை வந்து நாலாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நாலாக கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய தண்டு கொஞ்சம் கனமாக இருக்கும். ஸோ அதை கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து இந்த மாதிரி வீட்டில் சீக்கிர கட்டை இருக்கும் இல்லையா, ஸோ அதில் நம்ம நைஸாக சீச்சு எடுத்துக்க போகிறோம். இதில் மொத்தமாக ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கத்தி மாதிரி, இன்னொன்று வந்து கேரட் சீக்கிர மாதிரி இருக்கும். ரெண்டுத்தில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா நைஸாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்தி மாதிரி ஷார்ப்பாக இருக்கக்கூடிய இந்த கிரேட்டர்லேயே நல்லா துருவுனிங்கன்னா போதும். நல்லா பூ பூவாக நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். இந்த மாதிரி நைஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் கத்தியில் கூட டைம் ஆகும். பட் இந்த கிரேட்டரில் நீங்கள் சீவி எடுத்துக்கும் போது ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய முட்டைக்கோசாக இருந்தாலும் நல்லா நைஸாக இந்த மாதிரி சீச்சு எடுத்துடலாம். குக்கிங் டைமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிடும், சீக்கிரமாக வெந்துடும், ஈவனாக இருக்கும். ஸோ நூடுல்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் நார்மலாக பொரியல் செய்யும் போது கூட இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பூ மாதிரி துருவி வந்திருக்குன்னு. இப்போ ஒரு சூப்பரான ரெசிபி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு நான் என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை. ஸோ இதை அப்படியே வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். அதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன் துருவி, அதையும் சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே தேவையில்லை. தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த அரவையை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதும் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க தாளிக்க. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நெக்ஸ்ட்டு ஒரு கத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா கத வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பச்சை வாசனை போகணும்னுலாம் அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கி விட்டாலே போதும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முட்டைக்கோசை அதில் சேர்த்துடலாம். முட்டைக்கோசை ஃபுல்லாக அதில் சேர்த்துட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு அப்புறம் முட்டைக்கோஸ் ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்க்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் எது செஞ்சாலுமே. ஸோ நீங்கள் பொரியல் அல்லது கிரேவி எப்படி செஞ்சாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கிட்டு மசாலா சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், தேவையான அளவுக்கு கல்லுப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ மசாலா எல்லா இடத்துலையும் கோட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி மிக்ஸி ஜாரில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமேட்டு இது தேவையான அளவு வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கால்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருங்க. இருபது நிமிஷம் கழித்து இதை நம்ம இதை திறந்து பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக செம்ம சூப்பரான கம கமன் வாசத்தில் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. வாசனை கம கமன் இருக்குது. இது நீங்கள் சாதாரணமாக சப்பாத்தி, ரைஸ் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சமாக மல்லி இலை தூவி சர்வ் பண்ண வேண்டியது தான். இது நீங்கள் சாப்பிடும் போது கிட்டத்தட்ட நான்வெஜ் சாப்பிட்டா எந்த அளவுக்கு ஃபில்லிங்காக இருக்குமோ, நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கட்டாயம் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.